ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிறவன் எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லி எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, விபச்சாரத்தினுடைய பார்வைதான் ஒரு இச்சையின் பார்வையாய் இருக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் எப்படி பார்க்கிறோம், யாரை எப்படி பார்க்கிறோம் என்பதை குறித்து நான் பேசவில்லை. மாறாக சினிமாவையும் சீரியலையும் பார்த்து கொண்டிருக்கிற நாம் எதை நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நாம் யோசிக்க வேண்டும். இச்சையோடு பார்க்கிறோமா, விருப்பத்தோடு பார்க்கிறோமா, இல்லை நாம் இதெல்லாம் நம்முடைய வீடுகளிலே நடந்து நடக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோமா என்று சொல்லி யோசித்து பாருங்கள். இன்றைக்கு தேவ ஜனமே, தேவனை ஆராதிக்கிற நாம், தேவனை தெய்வமாக தொழுது கொண்டு வருகிற நாம், அவருடைய வார்த்தையிலே நாம் இச்சையோடு, வார்த்தையிலே ஒரு அன்போடு, வார்த்தையிலே ஒரு காதலோடு இருக்க வேண்டுமே ஒழிய, மாறாக டிவியிலையும் சினிமாயிலையும் நாம் இச்சையான காரியங்களை நாம் பார்க்க கூடாது. பார்க்கிறதே ஒரு இச்சை என்பதை நாம் இந்த நாளிலே கவனத்திற்கு கொள்ள வேண்டும். இன்றைக்கு அவர் இந்த இடத்துல சொல்லி இருக்கிறார், வேசித்தனம் விபச்சாரம் செய்வதை காட்டிலும் இச்சையோடு பார்த்தாலே வேசித்தனம் விபச்சாரம் பண்ணியதாய் முடிகிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக நேரங்களிலே நாம் யூடியூப் சேனலிலே, மற்ற இடத்திலே, மற்ற காரியங்களிலே நாம் என்ன செய்கிறோம், மிகவும் ஆசையாய் விரும்பி நிறைய காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை நாம் ஜெபிக்கிற வேளையிலே அந்த காரியங்கள் எல்லாம் நாம் கண் முன்பாக வருகிறதை பார்க்கிறோம். நாம் என்ன பாடல்களை எல்லாம் கேட்டோமோ கண்களுக்கு முன்பாக, காதுகளுக்கு முன்பாக வாய் முணுமுணுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, பரிசுத்தமுள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம். பரிசுத்த அலங்காரத்துடனே தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். எனவே எந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது டிவி பார்க்க கூடாது என்று, எந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது சீரியல் பார்க்க கூடாது என்று சொல்லி, இதோ மனதை மகிழ்ச்சியாக்குகிற காரியம் என்று சொல்லி காமெடி சீன்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமா? இன்றைக்கு நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். பரலோகத்தின் சாயலாக இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முதலாவது நாம் விட வேண்டிய சில காரியங்கள் இருக்கிறது. கண்களின் இச்சை. உங்கள் பிள்ளைகள் நாள் முழுவதும் வீடியோ கேம்லையும் போன்லையும் விளையாடுகிறவர்களா இருக்கிறார்களா? நீங்கள் எதிலே நாட்டம் கொள்ளுகிறவர்களா இருக்கிறீர்கள் என்று சொல்லி பாருங்கள். சீரியலிலே நாட்டம் உள்ளவர்களா இருக்கிறீர்களா, இல்லது சினிமாவிலே நாட்டம் உள்ளவர்களா இருக்கிறீர்களா? எதிலே உங்கள் இச்சை இருக்கிறது என்று சொல்லி பாருங்கள். தேவ ஜனமே, இச்சையான பார்வை பாவத்தை உண்டாக்குகிறது. இச்சையான காரியங்கள் பாவத்தை உண்டாக்குகிறதா இருக்கிறது. இதோ ஆண்டவர் என்னோடு கூட என்ன பேசுவார் என்று சொல்லிதான் நாம் நாளுக்கு நாள் காத்திருக்க வேண்டுமே ஒழிய, அதை விட்டு விட்டு நாளைக்கு இந்த கதையில என்ன நடக்கும், நாளானைக்கு இந்த கதை, இந்த இந்த நாடகம் எப்படி முடியும் என்று சொல்லி அதை பார்க்கிறதற்காக கர்த்தர் நம்மை இந்த உலகத்திலே ஜீவனோடு வைக்கவில்லை. அழிந்து போகிற காரியங்களுக்காக உங்கள் நேரத்தை செலவிடாதீர்கள். அழியாத தேவனுடைய சமூகத்திலே அமருங்கள். வேதத்தை எடுத்து வாசியுங்கள். நீங்கள் உங்களுக்கு வேலை இல்லாத நேரத்திலே கூட பைபிளை எடுத்து வாசியுங்கள். தேவனை ஆராதியுங்கள். பெரிய காரியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது தேவஜனமே. தேவனுக்கென்று நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசத்தையும் அவர் இம்மைக்கும் மறுமைக்கும் உங்களை ஆசீர்வாதமாக்கி கொடுக்கிறவராயிருக்கிறார். எனவே கண்களின் இச்சையிலிருந்து விடுதலையாகி நீங்கள் தேவனை ஆராதியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நீர் சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக இச்சையோடு பார்க்கிற எந்த காரியங்களா இருந்தாலும் எங்கள் கண்களை விட்டு நீர் விலக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனை, கண்களோடு நாங்கள் உம்முடைய சமூகத்திலே உடன்படிக்கை பண்ணி இருக்கிறோம் அப்பா. கன்னிகைகள் மேல் எங்கள் கண்களின் பார்வை வராதபடிக்கு ஆண்டவரே நீர் எங்கள் கண்களை பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. உங்களுடைய ஆண்டவரே அப்பா வார்த்தையிலும் உங்களுடைய சமூகத்திலும் அமர்ந்திருப்பதே நாங்கள் பாக்கியமாய் கருத கர்த்தர் கிருபை கொடுங்க. விபச்சாரத்திற்கும் வேசித்தனத்திற்கும் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா இச்சையான காரியத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுங்க. ஆமேன். ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah.